அதை வாங்க, இதை வாங்கிட்டு வந்து
இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஒரு புடி.
உட்கார இடத்துல வந்து சாப்பிடலாம். வந்தேன்னா நாங்க எங்களுக்கு வேலை இருக்கு. நீ வந்தேன்னா பரிமாறி நானும் வேலை இருக்கு எங்களுக்கும்.
அந்த குழம்பு பொரித்து போடு.
மகுடி, இங்க வா.
அண்ணே உட்காரு. இது பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்னைக்கு சிக்கன் சாப்பாடு. நம்ம வேலை பார்க்குற இடத்துல பின்னால் பார்த்தீங்கன்னாலே தெரியும், சட்டி சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து தான். சீனி சேர்த்து அஞ்சா ரெண்டு எங்கேயுமே ஒரு அலிங்கி ஒரு ஒயின்ஸ் நிக்கி ஆல்ரெடி.
அவனே 50 கிலோ சிக்கன் திம்மான்னு சொல்லி இடிக்கவனே.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடி. இவர் தான் மாஸ்டரு. அந்த அடுத்த இன்னொரு மாஸ்டர் இருக்காரு, அடுத்த மாஸ்டரு.
சமையல் மாஸ்டர்.
ம், வெங்காயத்தை தவிர வேற ஒன்றும் உரிக்க தெரியாது.
ஆளையும் உரிப்பேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம 15 கிலோ சிக்கன் சமையல் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 மணிக்குள்ளே ரெடி பண்ணி சாப்பிட சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால நாங்கள் அவசர அவசரமாக விறகடுப்பு இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம வேலை பார்க்குற இடத்துலையே சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதனால் நம்ம அந்தளவுக்கு ஒன்றும் சுத்தமாக, அதாவது திடீர்னு நம்ம சமையல் பண்ண ஆரம்பித்ததுனால ரொம்ப அதுக்கான செட்டிங்லாம் ஒன்றும் ரெடி பண்ண முடியல. வீடியோ எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை பிடிச்சவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து நல்ல வீடியோக்கெல்லாம் அப்லோட் பண்ண நீங்கள் பண்ணுற ஷேர், லைக் எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம தொடர்ந்து விவசாய வீடியோக்கள் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது நம்ம ஏரியாலேயும் நம்ம கிராமங்கள்லேயும் நடக்கிற நிகழ்ச்சி மாதிரி தான். நம்ம அடிக்கடி நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்போம். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோவாக அப்லோடு பண்ணுவோம்.
மின்ன நமக்கு ரொம்ப பழம் கொடுத்து
நான் ஏரியா தான் கொஞ்சம் சுமாராக இருக்கும், கண்டுக்கிட்டாங்க. எவ்வளோ தூரம் அடிக்கிறியா? கரண்டி எல்லாம் மாறி நான் கையில் விட அப்படியே விடு. அங்கே கொண்டு இருக்காது. இந்த வீடியோ தான் நம்ம ஆளு தான் வந்துருமே. சாப்பாடுல உட்காரமா எல்லாரையும் தான் கட்டிடுவேன். அங்கே ஒரு பெரிய வெங்காயத்தை பற்றியா ஐயப்பா.
ரெண்டு பேரும் பிடிச்சிக்கோ.
அந்த சாக்கு தான் போயிட்டு.
தண்ணி மிஞ்ச
கறி கழுவணும்ல, கறி வந்து தண்ணி.
அப்படியே அந்த கறியை கடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் எல்லாமே சமையல் வீடியோவும் அப்லோட் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கிராமத்து பாரம்பரிய முறையில் தான் சமையல் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதுக்காக நமக்கு நிறைய நண்பர்கள் வாரம்னு சொல்லிட்டுருக்காங்க. சப்ஸ்கிரைபர்கள் என்ன சொல்லுதாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம பண்ண முடியும். நம்ம விவசாய வீடியோ பண்ணுற ஆள் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தோம். நீங்கள் பண்ணலாமா என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்து கண்டிப்பாக கிராமத்து முறையில் பாரம்பரியமாக சமைக்கிறதை பற்றியும் வீடியோ அப்லோட் பண்ணுவோம்.
எல்லா பழக்கமும் பழைய தேங்காய் உடச்சலைக்கு இது முடிஞ்சிட்டு கிடக்கணும். காட்டுக்குள்ள போய் உடைக்கணும், வேற வழி என்ன முடியும்?
கட்டி ஒரு கட்டி இருக்குல்ல, சன்னில் ஒரு சோப்பு கட்டி இருக்கு பாருங்க. அங்க எங்க போச்சு சோப்பு கட்டி?
ஒரு சின்ன கத்தி இருக்குப்பா.
அங்க எப்படி போச்சு?
கோயிலே இருக்கு.
யாரா?
வெட்டி கொதிக்கணும்.
அவ்வளோதான்.
கையை வச்சுக்க, கையை வச்சுக்கோங்க.
அதை எடுத்து லேசா அலசி போடல. அப்படியே பறக்க பார்த்துட்டு மங்கடி கையோட சேர்த்துட்டு ஒரு இடி இடி பார்ப்போம்.
குழஞ்சிடக்கூடாதுல்ல ரொம்பியும்.
ஒரு சின்ன தட்டு சில்வர் தட்டு எங்கடா போச்சு? அது நம்ம கொண்டு ஒப்படைக்கணும் இல்லைன்னா அது 20 ரூபா பிடிச்சி அழுவான். சில்வர் தட்டு ஒரு சின்ன தட்டு கிடந்து
சாப்பாடு ரெடியாகி விட்டது. தலவாழை இலை போட்டு சாப்பிட ரெடி ஆகிட்டோம் எல்லாரும். இது பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்னைக்கு சிக்கன் சாப்பாடு. நம்ம வேலை பார்க்குற இடத்துல பின்னால் பார்த்தீங்கன்னாலே தெரியும், சட்டி சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து தான் சாப்பிட ரெடி ஆகிட்டோம். அப்புறம் பக்கத்தில் நிறைய நண்பர்கள் இருக்காங்க, ஒரே சத்தமாக கேட்கு. இன்னொரு நண்பர் கஷ்டப்பட்டு சாப்பிட்றதுக்கு இலை வெட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம அவரோட உட்காந்து அப்படியே இலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னொரு 5 நிமிஷத்தில் சாப்பிட ரெடியாக போகிறோம் எல்லாரும். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 60 பேருக்கு ஒரு 15 கிலோ சிக்கன் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம விவசாய வீடியோ தான் அதிகமாக போடுவோம். கேப் கிடைக்கிற இந்த மாதிரியான வீடியோவும் எடுத்து போடுவோம். தொடர்ந்து பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோவில் கொஞ்சம் நம்ம எதிர்பாராத சமையல் இது. அடுத்து நம்ம சமையல் எதுவும் பண்ணணும் அப்படின்னா நல்ல பாரம்பரியமாக கிராமத்து முறையில் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா ஃப்ரீயாக இருக்க டைமில் சமையலும் பண்ணுவோம். இப்போது ஃபினிஷிங்காக பார்த்தீங்கன்னா மல்லி இலையை தூவி இறக்கிட்டாப்புல. கொஞ்சம் நம்ம எதிர்பாராமல் செஞ்சதுனால, அதாவது எப்படின்னா அந்த ஏற்பாடெல்லாம் சரியாக பண்ணலை. அதனால் அந்த இடம் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம திடீர்னு ஆரம்பித்தோம். அதுவும் வேலை பார்க்குற இடம்ங்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்கும். அடுத்து ஏதாவது நம்ம ஒரு வீடியோ
கறி பிச்சி பூவா வந்துட்டு.
அடுத்து ஏதாவது ஒரு வீடியோ சாப்பாடு பண்ண வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா ரொம்ப தெளிவாக நம்ம சேனல்லேருந்து காட்டுவோம். கூடிய சீக்கிரம் நம்மளும் ரெடி பண்ணுவோம்.
நம்ம 12 மணிக்கு ஆரம்பித்தோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணி 3:30 பக்கம் ஆயிட்டு. சரியான பசி. பக்கத்தில் இருக்க நண்பர் சோறப்போடுங்கய்யா அப்படிங்கிற மாதிரியா பார்த்துக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து அடுத்தடுத்து நல்ல வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சமையல் வீடியோ பண்ணலாமா என்னங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இது ஒரு காட்டு சாப்பாடு மாதிரி திடீர்னு ஆரம்பிச்சது. அடுத்து ஒரு நல்ல வீடியோக்களில் நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவரையும் சந்திப்போம். கூடிய விரைவில் நம்ம சேனல் சார்பாக சமையல் போடணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கும் சரி, நம்ம கூட இருக்கவங்களும் சாப்பாடு ரொம்ப முக்கியம். அதை பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லாரோட வயிறும் நிறையும், மனசும் நிறையும். அதுதான் உண்மை.
அது
அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடுத்து என்ன சமையல் ரெடி பண்ணலாம். அதாவது இப்போ மட்டன் சிக்கன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆடம்பரத்தை காட்டும். இதுலேயே நம்ம காய்கறி இந்த மாதிரியாக வச்சு சமைக்கும்போது நம்ம விவசாயிகளும் பயனடைவாங்க. இந்த மாதிரியாக நம்ம ரொம்ப பிளான் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா நம்ம விவசாயி அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன மாதிரியாக நம்ம சமையல் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் உங்களுடைய, அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர்கள் விருப்பம் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லுங்கள். ஏன்னா இப்போ சிக்கன் மட்டன் இதெல்லாம் நம்ம எப்போவாது சாப்பிடுற ஒரு பொருள் தான். காய்கறி தான் தினமும் சாப்பிடுவோம். அதனால் விவசாயத்துக்கு நான் ரொம்ப மதிப்பு கொடுப்பேன். அதனால தான் விவசாய வீடியோவும் அதிகமாக அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு விவசாயி என்பதால் காய்கறி சமையல் எனக்கு பிடிக்கும். இது எப்படி அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக என்ன சமைக்கலாங்கிறதையும் கமெண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுற கமெண்டை நம்ம அடுத்த வீடியோவாக தனியாக ஸ்பெஷலாக கண்டிப்பாக அப்லோட் பண்ண ரொம்ப ஆர்வமாக இருக்கும். நிறைய நண்பர்கள் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிடுங்க. நீங்கள் கண்டிப்பாக என்ன சமைக்கணும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்மளும் கூடிய விரைவில் ரெடி பண்ணுவோம். நன்றி.
வாசல் நான் கூப்பிட்டோம்ல, ஒரு நிமிஷம் வாங்க.
இன்னைக்கு ஒரு புடி அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஒரு புடி.
உட்கார்ற இடம் இருக்கு, வந்து சாப்பிடுவோம். வந்தேன்னா நாங்களும் எங்களுக்கு வேலை இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா பரிமாறிட்டு போவோம்.
அண்ணா குழம்பு கோரி எடுத்து போடு.
நாங்களும் வேலை இருக்கு எங்களுக்கும். மகுடி இங்க வா. நானும் உட்காந்துருக்கோம்ல. எனக்கு வயிறு பசிக்குது. நான் காலையில இருந்து சாப்பிடல.
அங்கனே உட்காரு.
என்ன மேடம்?
கொண்டா, சோறு, அப்படியே சாப்பிடுங்க.
இன்னும் கணேச கொண்டு வரணும்.
அப்பா, காய்ச்சி தண்ணி குடிச்சு சரக்கு அடிச்ச ஞாபகமா வருது.
ஹரி.
ராஜா.